உஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாறு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாத்தா நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகல பழபள பழபளம் மழ மழ வளபழம்

இல்லடா கோயில் பேட்டி குண்டு லட்சுமி என்னடா பீரோ நோண்டிட்டு இருக்கீங்க அது ஒன்ன இல்லமா அது பீரோ ரிப்பேர் அப்படினு போன்ல கம்ப்ளைன்ட் பண்ணாங்களா அத கரெக்ட் பண்ணிட்டு போலாம்னு ராத்திரி ராத்ரியா வந்துக்குறோம் அதான் பீரோ ரிப்பேர் பண்ணிட்டோமே போயிட்டு வரலாம் வா வரோம் குடைமைன் போலாம் ஏன்டா திருட்டு பசங்களா கொல்லாடிக்கு வந்துங்க ஐயோ கேடா போலீஸ்க்கு ஃபோன் பண்றே அம்மா ஏமா போலீஸ்ல வரமா நாங்க கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்ல மச்சான் ஆமா ரேஷன் கடல்ல கூட எங்களுக்கு கௌரவ குடும்பட்டே தான் குடுத்துறாங்க

வீட்டுக்காரன் இருப்பான்னு சொல்லும் போது திருப்பதிக்கு போயிருக்காட்டியா வீட்டுக்கார வீட்டுல போலீஸ்மா நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்க ஏத்துக்குறோம் ஆனா போலீஸ் கிட்ட மட்டும் போயிடுவாதம் இவன் கால விடுறத பாத்தா சொல்றது ஆமா நான் நீங்க என்ன வேலை சொன்னாலும் போலீஸ்ல புடிச்சு குத்துறாதீங்கன்னா சரி இப்போதைக்கு

ஓடு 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 நிக்காத என்னடா மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி தூங்கிட்டு இருக்கீங்க திருட வந்த அசதியில தூங்கிட்டோம் போலீஸ்ல காட்டி கொடுக்காததுக்கு ரொம்ப நன்றிங்க கையில சாட்ட வச்சிருந்தாலும் மனசுல இறக்கத்தோட இருக்கீங்க காலகாலத்துக்கு உங்களை மறக்க மாட்டோம் நாங்க வரோம் என்னடா எந்த வழியா போறீங்க ஜல்லல் வழியா வந்தோம் ஜெல்லல் வழியாவே போயிடுறோம் எங்க வழி வந்த வழி ஐயோ நிமிஷம் வீட்டுக்கு வந்தவங்கள எங்க ஜமீன் பரம்பர வெறும் கையோட அனுப்புனது இல்ல என் கூட வாங்க ஜமீன் பரம்பரையாண்டா நம்மள ஜாமீன்ல எடுக்கிறதுக்கு கூட இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் யூஸ் ஆகும் விசாரமே தேக்கவும் நான் உறுதில்ல வாய முடியும் போடான்றான் தமிழ்ல முதல்ல நீ தமிழ ஒழுங்கா பேசுறா எனக்கு விளக்கம் கொடுக்காத உங்களுக்கு உடம்பு மட்டும் இல்ல மனசும் பெருசு சொட்டா என்ன சாப்பிட்றீங்க இந்த மாதிரி பாசமா என்ன பார்த்து யாருமே கேட்டது இல்லம்மா என்ன பெத்த தாய்கிட்ட கூட ஒருவேளை சோத்த உதவாங்க ஏ திருட்டு பசங்களா மெனுவ சொல்லுங்கடா திருட வந்தவங்க கூட திருப்தியா சாப்பிடணும் நினைக்கிறீங்களே நீங்க உண்மையிலேயே முன்னால ஒரு ஜெயிலரா தாங்க இருந்திருக்கணும் எனக்கு வந்து ரெண்டு இட்லி ஒரு வடை பூரி கிழங்கு டேய் சீக்கிரம் ஆறி போறதுக்குள்ள சொல்றா உனக்கு என்ன வேணும் எனக்கு பால் பொங்கல் மெதுவடை அப்புறம் இந்த தட்டுல தலாணி சைஸ் கொண்டு வச்சு எடுத்து வரங்களே என்ன அது சோளா பூரி ஆ அது ஒன்னு கொடுங்க ஏண்டா உங்களுக்கு இத பார்த்தா உடுப்பி ஹோட்டல் மாதிரி தெரியதா இப்ப நீங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் சமைச்சு கொண்டு வாங்க என்னது இதெல்லாம் நாங்க சமைச்சு கொண்டு வரணுமா பின்ன திருட வந்தவங்கள சும்மா விட்டுடுவேனா

சமைக்கு சொன்னா ஓகே துணி எல்லாம் துவைக்க முடியாது நாங்க நான் திருட வந்தோமா இல்ல உங்க வீட்டு வேலை செய்யுமா மரியாதை என்னதுக்கு அவ்வளவுதான் டேய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணவே உங்களுக்கு போலீஸ் மேல வாடா டேஸ்ட்க்கு போலாம் இனிமே நீங்க ரெண்டு பேரும் எங்கட்டே தப்பிக்கவே முடியாது இனிமே இத உங்க ரெண்டு பேருக்கு ஜெயில் போங்கடா போய் துணி துவைங்க போங்க ஆமாக்கா அப்படியே சட்டி துவைச்சு படுங்க அடிங்க இந்தடா கச்சி போடா ஐயோ அந்த வேலையை பண்ணு இந்த வேலையை பண்ணுன்னு கரும்பு ஜூஸ் மிஷினில் விட்டு புடிற மாதிரி புரிஞ்சு எடுத்துட்டாங்கடா மேலெல்லாம் நோவுது ஆனால் எல்லா வேலையும் சூப்பராக பண்ணுறப்பா பெசாம நீ ஓயிச்சு சாப்பிட்லாமே அது என் கொள்கைக்கு ஒத்து வராது கொள்கையெல்லாம் தூக்கி அரசியல்வாதி மாதிரி குப்பைத்தோட்டில் போடுறா வீட்டு உள்ள வரும்போதே கால் தடிக்கிச்சு அப்போ சொன்னேன் இந்த வீட்டு உள்ள திருட போவேன் நான் என்ன சொன்ன நீ அம்மாவாசை அமோகமாக இருப்போன்னு இப்போ அம்மாவாசை மாதிரி இருந்து போச்சு நம்ம வாழ்க்கை சும்மா என்னத்துக்கு தேவையில்லாத புலம்பின்னுக்குறேன் ஒரு துண்டு சீட் எடுத்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு எழுதி ஜன்னல் வழியா சுட்டி வெளியே போட்டேன்னு வச்சுக்க ஹீரோ அதை எடுத்து படிச்சுட்டு கபக்குன்னு வந்து குதிச்சு டபக்குன்னு காப்பாத்திருவார் ஐடியா எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு நம்ம தான் கை நாட்டாச்சே பின்னாடி பாரு போனே இருக்கட்டும் நம்ம தான் கை நாட்டாச்சே நான் சும்மா அதே சொல்லு இருப்பியா போன்ல பேசுறதுக்கு என்னடா கை நாட்டு கால் நாட்டு போலீஸுக்கு போன் போடுவோம் அவங்க வந்து காப்பாத்துவாங்க ஹலோ போலீஸ் ஸ்டேஷன் ஆ இல்ல ஃபயர் ஸ்டேஷன் மணி அடிக்கும்போதே போதே தெரிஞ்சுக்கினேன் ஃபயர் ஸ்டேஷன் ஆம்பா டேய் நூறுக்கு பதிலா நூத்தி ஒன்னுக்கு போட்டு வியாகியானம் பண்ணுகிறியா பரவாயில்ல இவங்களுக்கு காக்கி தண்டா இவங்களாண்டே கம்ப்ளைண்ட் பண்ண வந்து காப்பாத்தோம் சார் நாங்க கோயா தோப்புல இருந்து பேசுறோம் ரெண்டு பேரை காப்பாத்தணும் எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க வீடு பத்தி நெரிதுன்னு சொல்லிட்டு அப்பதான் வருவாங்க சரி எங்க வீடு பத்தி நெரிது தண்ணி லாரியோட வாங்க எங்களை காப்பாத்துங்க எவ்வளவு தண்ணி செலவாகனாலும் பரவாயில்ல குடத்துக்கு நாலு தான் கொடுத்துடுறோம் ஏண்டா ஃபயர் ஸ்டேஷன்லேயே குடிக்க தண்ணியில உங்களை தண்ணி இல்லாம வந்து காப்பாத்துமா சீ வைடா போனா என்னது தண்ணி இல்லையா தண்ணி இல்லன்னா உங்களுக்கு என்ன வேலை அங்க யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு போங்க பை ஃபோன் பண்றான் பாரு நான் ஹலோ ஹலோ போலீஸ் ஸ்டேஷன் ஆமா இன்ஸ்பெக்டர் தான் பேசுறேன்

இப்போ நீ ரிட்டையர் வர போறது லேடி இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே வீங்கி இருக்கிற வந்து உன்ன உன்ன வீங்க வைக்க போறாங்க காமெடி இத நைட் 10 மணிக்கு வரைக்கும் டேய் நீங்க இப்ப ஃபோன் பண்ணது போலீஸ் ஸ்டேஷன் கிள கீழ இருக்க எக்ஸ்டென்ஷன் நம்பர் அட பாவி 100 காரரான சூப்பர் 10 க்கு அடிச்சிட்டு இருக்கா 100 க்கு தான் அடிச்சேன் 90 கம்மி ஆயி போச்சு ஏண்டா ஏன் கோட்டக்குள்ள வந்து என்னைய மாத்தி விட பாக்குறீங்களா ஐயோ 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 கொடுத்துறேன் அடச்ச ஏண்டா அக்கா அடிக்கிறாங்க நடுத்துட்டு இருக்க ஒரு நல்ல பாட்டா பாடுங்க முடியு பத்தாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இருபதாயிரம் இருபதாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பதாயிரம் ரொம்ப உங்களை தோப்பு காரணம் போட சொன்ன

நான் சொல்லல என்ன சொன்ன அவங்களுக்கு பெரிய மனசுன்னு சொன்னேன் நான் எங்க அக்கா வீட்டுக்கு போறேன் அரை மணி நேரத்துல வந்துருவேன் வந்துட்டு உங்களை ரிலீஸ் பண்றேன் ஏமா போறதும் போறீங்க எங்களை ரிலீஸ் பண்ணிட்டு போக கூடாதா நான் போயிட்டு வரதுக்குள்ள வேற ஏதாவது திருட நோயிட்டா அதான் உங்க ரெண்டு பேரையும் காவலுக்கு விட்டுட்டு போறேன் ஒழுங்கா வீட்டை பாத்துக்கோங்க அப்போ யாராவது வந்து கேட்டா நாங்க என்ன சொல்றது முதலாளியம்மா வெளில போயிருக்காங்க அப்புறமா வந்துருவாங்கன்னு சொல்லு சரிங்க திருட்டு பசங்களா வரேன் பாய் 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 பாய்

புது புதுமான சுட்டு விட இருக்குது ஓடுறது பேசுறது இவர் தனிக்கோ बरार बर्रारिस्ट तिनाली रामदा होशियार हुशार मिस्ट तिनाली रामा बर्रार बरार बिस्ट तिनाली रामा होशार हुशार मिस्टर तिनाली राम